எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் டாக்டர் ஜெயம் ஜெய்ஷி, கோவையிலிருந்து. இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்க போகும் சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா நிறைய சப்ஜெக்ட், நிறைய கண்டென்ட், உங்களுக்கு தேவையான நம்ம வாழ்க்கை முறைக்கு தேவையான அனைத்து பிரச்சனைகளும் அதுல வந்து அடங்கியிருக்கு. முதல்ல வந்து நம்ம ஜாதகம், இங்க ஃபர்ஸ்ட் நம்ம எடுக்கக்கூடியது வந்து ஜாதகம். இந்த ஜாதகத்தை நம்ம எடுத்துட்டு போனா ஜோதிடர்கள் என்ன சொல்றாங்க? ஃபர்ஸ்ட் சொல்றது தோஷம். இந்த தோஷம் இருக்கு, இதனால உங்களுக்குடைய பிரச்சனை, இதை எப்படி நிவர்த்தி பண்ணா உங்களுக்கு பலன் அளிக்கும், இதுதான் அதனுடைய அமைப்பு படி. அப்போ இந்த தோஷங்கள் எவ்வாறு உருவாகிறது, இந்த தோஷங்கள் எப்படி நம்மளுக்கு தீர்க்கப்படுகிறது, முதல்ல முதல்ல எங்க உருவாச்சு, எப்படி உருவாச்சு, அதனுடைய அமைப்பு என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியான ஒரு வழிமுறைகள் கிடைச்சிரும். சரி, முதல்ல நம்மளுக்கு என்ன தோஷம் ரொம்ப முக்கியமா சொல்றோம்? கலஸ்தர தோஷம் இல்லையா? நம்ம வந்து திருமணத்துக்கு தான் பார்க்கும்போதுதான் இந்த தோஷத்தைகளே பார்க்கிறோம். நம்ம மத்தபடி வந்து குழந்தை தாமதமாகும் போது பார்க்கிறோம். ஆனா மெயினான பார்வை வந்து திருமணம் எப்போது நடக்கும், திருமணம் ஏன் தாமதம், திருமணம் நடந்து ஏன் விவாகரத்து, இதுதான் கேள்வி. அப்போ அந்த திருமணத்துக்காக அமைக்கப்பட்டதுதான் தோஷங்கள்ல இருந்து அப்படி அப்படியே வழி வழியா வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ என்ன பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஜாதகம் ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கும் போது அதனுடைய கர்ம வினைகள் கூடவே பிறக்கிறது. ஏனென்றால் சூரியன் தான் கர்ம காரகன்னு சொல்றோம். அப்ப இந்த சூரியன் அப்படிங்கிறவர் யாரு? முதன்மையான ஒரு கிரகம். சூரியனில் இருந்து மற்ற கிரகங்கள் சுழற்சி அடைகிறது. அப்ப சூரியனை சுற்றி மற்ற கிரகங்கள் சுழற்சி அடையும் போது சூரியனே மற்ற கதிர்கள் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அப்ப சூரியனிலிருந்து ஏற்கப்படக்கூடிய கதிர்கள் மூலியமாக ஒவ்வொரு கிரகங்களும் அதனுடைய ஈர்ப்பு தன்மையை தனக்குள் அடக்கி கொண்டு நம்ம ஜாதக கட்ட வடிவத்தில் நம்ம வாழ்க்கையை நடைமுறைப்படுத்தியிருக்கு. அப்ப நம்ம முதன்மையா பார்க்க வேண்டியது சூரியன். அதனாலதான் சூரிய தோஷத்துக்கு தான் மாங்கல்ய தோஷம்னு வச்சிருக்காங்க. அப்போ மாங்கல்யம் என்பது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். அப்ப அங்க சூரியன் பலமா இருக்கணும், சூரியனுடைய அமைப்பு நம்மளுக்கு நல்ல ஆதிக்கம் பெற்று இருக்கணும். அப்பதான் நம்மளுக்கு மாங்கல்ய தோஷத்திலிருந்து விடுபட முடியும். சரி, இப்போ உங்களுக்கு என்னன்னா தோஷங்கள் அப்படிங்கிறது முதல்ல வந்து நாக தோஷம், கலஸ்தர தோஷம், சூரிய தோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திர தோஷம், பாலாரிஷ்ட தோஷம், புத்திர சோகம். இது இப்படியே சொல்லிட்டு போனா நிறைய சொல்லலாம். கன்னிகா தோஷம் நான் ஒரு போன உங்களுக்கு ஒரு வீடியோல போட்டிருப்பேன். தோஷங்கள் எல்லாம் என்ன, அந்த தோஷங்களுக்கு நிவர்த்தி என்னன்னு உங்களுக்கு ஒரு 27 தோஷங்கள் போட்டிருப்பேன். ஆனா இன்னைக்கு நான் சொல்ற சப்ஜெக்ட் டோட்டல் வித்தியாசமான ஒரு விஷயம். இப்போ மாங்கல்ய தோஷத்தை நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டா எங்கிருந்து உருவாகுது, எங்கிருந்து உருவாகுது? அப்ப மாங்கல்ய தோஷம் எங்கிருந்து உருவாகுது அப்படின்னா ஒன்னா இரண்டு தாரம். அப்போ ஒரு மனைவி இருப்பாங்க, இல்ல இருக்க மாட்டாங்க. அப்ப இரண்டாவது திருமணத்துக்கு போறாங்க. அப்ப அது எங்கிருந்து உருவாகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் முதல்ல எல்லா ஜோதிடர்களுக்கும் சரி, அனைத்து உலக மக்களுக்கும் நான் ஒரு வலியுறுத்துறது பாத்தீங்கன்னா, புராணங்களை படிங்க, நம்மளுடைய இதிகாசங்களை படிங்க. நம்மளுடைய உலகத்துல முதன்மையான ஒரு அமைப்பு புராணங்களுக்கே வகுத்திருக்கு. அப்ப புராணங்கள்ல என்னெல்லாம் தெரிஞ்சுக்கலாம்னா, வாழ்க்கையில இல்ல அனைத்து மோட்சஸ்தானம் போற வரைக்கும் நம்ம புராணங்களே தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த மாங்கல்ய தோஷம் அப்படிங்கிறது குந்தி தேவி கிட்ட இருந்து வந்தது. இது வந்து எப்படி வந்தது அப்படின்னு தோஷம் சொல்லிட்டோம். அந்த தோஷம் எப்ப உருவானது? அப்ப குந்தி தேவி அப்படிங்கும் போது என்ன ஆகுது, அங்க இடத்துல மகாபாரதம் வந்துருது. அப்ப இந்த மகாபாரதத்துடைய கதைக்கு நம்ம வாழ்ந்திருக்கோமா? இல்ல. அப்ப அங்க இருந்து உருவாக்கப்பட்டதுதான் இந்த தோஷங்கள் எல்லாமே. அப்ப இந்த குந்தி தேவி முனிவர், ஒரு முனிவர் தவம் செய்ய வந்திருக்காரு. அவருடைய அரண்மனைக்கு வரும்போது அவருக்கு நல்ல ஒரு பணிவிடை செஞ்சிருக்காங்க அந்த அம்மையார். அப்ப அந்த பணிவிடை அப்படிங்கும் போது குந்தி தேவியோட அமைப்பு வந்து புத்திர தோஷமா அமைஞ்சது. அது வந்து புத்திர தோஷம். இப்ப மாங்கல்ய தோஷத்துக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, சூரிய பகவானையும் சனி பகவானையும் நம்ம எடுத்துக்கணும். அப்போ சனி பகவானின் புராணமும் சூரிய பகவானின் புராணமும் படிச்சீங்கன்னா மாங்கல்ய தோஷத்தை நீங்க விரிவா தெரிஞ்சுக்கலாம். உதாரணத்துக்கு நான் ஒரு சின்ன உரை மட்டும் கொடுக்கிறேன். சூரிய பகவான் மனைவி சந்தியா இல்லைங்களா? அவங்க மனைவிக்கு ஃபர்ஸ்ட் மனைவி பேரு உஷா தேவி. உஷா என்றால் விடியல். விடியல்ங்கிறது வந்து நம்ம காலை பொழுது, அதனாலதான் சந்தியா வந்தனம் சொல்றோம். அப்போ இந்த உஷா தேவி அம்மையார் சூரியனோட வாழ்ந்து அவருடைய உஷ்ணம் தாங்காமல் அவங்க தவம் செய்ய போகிறார்கள். அதுக்கு பதிலா தன்னை போல ஒரு உருவம் கொடுத்து அவங்களுக்கு வந்து ஒரு உருவத்தை கொடுத்து, தன்னை மாதிரி ஒரு உருவத்தை கொடுத்து நம்ம கணவரோட வாழ்றதுக்கு அவங்க வச்சுட்டு தவம் செய்ய போயிடுறாங்க. அப்ப அங்க இரண்டு தார தோஷம் ஆயிருதான், அவங்களே வழிவகுத்து வச்சிடறாங்க இரண்டு தார தோஷம். அப்ப இந்த தோஷத்தின் மூலியமா அங்க என்ன ஆகுது அப்படின்னா, இரண்டாவது மனைவிக்கு குழந்தைகள் யார் பிறக்கிறாங்க? சனி பகவான். அப்போ சனி பகவான் பிறக்கும் போது யம தர்மராஜனும் அங்க யம தர்மராஜனும் சனி பகவானும் அவருடைய பிள்ளைகள். யாரு? சூரிய பகவானுடைய பிள்ளைகள். அப்போ இந்த உஷா தேவி அம்மையார் என்ன பண்றாங்கன்னா, தன்னுடைய உருவம் கொண்ட ஒரு மனைவி, ஒரு பெண்ணுக்கு சாயா தேவின்னு பேர் வைக்கிறாங்க. அப்போ தன்னுடைய சாயல்ல இருக்கக்கூடிய அமைப்பு தான் சாயா தேவி. அப்ப அவங்க நல்ல அந்யோன்யமா வாழும்போது அம்மையார் தவத்திலிருந்து வெளியில வந்து தானும் புருஷனோட வாழும்போது தனக்குள்ளே அடக்கி கொள்கிறார். அந்த சாயா நமக்குள்ள உருவான ஒரு உருவத்தை தனக்குள்ளேயே அடக்கி கொள்கிறார். அப்ப அந்த சாயாதேவி அப்படிங்கிறவங்க மறைஞ்சு வாழ்ற மாதிரி அவங்களுக்குள்ள வாழ ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ அங்கதான் நம்மளுக்கு முதல் முதல் இரண்டு தார தோஷம் உருவானது. அப்ப இரண்டு தார தோஷம்னா என்ன? சண்டை சச்சரவுகள் வரும், அப்பா மகனுக்கு சேரா. அப்ப அப்பாவும் மகனுக்கும் சேராத ஒரு தன்மை எங்க வந்தது? அந்த புராணத்திலிருந்து. அப்ப ஒரு சூரியன் நின்ற நட்சத்திரத்தில் சனி பகவானோ, சனி நின்ற நட்சத்திரத்தில் சூரிய பகவானோ, இல்ல பார்வை சேர்க்கை இது இருந்தால் அது ஒரு ஆண் ஜாதகத்துக்கு சேராது. புரியுதுங்களா? அப்ப ஏன் சேராது அப்படின்னா, தன்னுடைய அம்மாவை இன்னொரு அம்மா தனக்குள் மறைத்து தனக்கு அந்த அம்மாவை அரவணைப்பு கிடைக்காமல் செய்கிறார்கள்ங்கிற கோபம், அதை தடுக்க முடியாமல் இருக்கிறாரே அப்படிங்கிற அப்பா மேல கோபம். அப்ப எல்லாம் எங்கிருந்து உருவாகுது? புராணங்கள் இருந்து. அப்ப இதை படிக்கும் போது நம்மளுடைய ஜாதகத்துல சூரியன் சனி ஒன்னா இருந்துச்சு அப்படின்னா நீங்களே என்ன சொல்லலாம்? பையனுக்கும் அப்பாவுக்கும் சேராதுங்க, ஏதாவது ஒரு வாக்குவாதம் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்போ இந்த தோஷ நிவர்த்திக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சூரிய பகவானை மட்டுமே வழிபட வேண்டும். அடுத்தது சந்தியா வந்தனம் சொல்லுவாங்களா, பிராமின்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா சந்தியா வந்தனம் அப்படிங்கிற ஒரு இதுல அவங்க ஆழமா அந்த பூஜை புனஸ்காரங்களா பண்ணுவாங்க. அப்போ பிரம்ம முகூர்த்தத்துல ஒவ்வொரு பெண்களும் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருந்ததுன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு ஒரு சிறு விளக்கு, ஒரு கைகால் முகம் கழுவினால் போதும். நான் நல்லா சொல்றது, நீங்க குளிக்க வேண்டாம், நீங்க வந்து ரொம்ப ஒரு பர்ஃபெக்டா இருக்கணும்ட்டு இல்ல, நல்லா கைகால் முகம் கழுகி சாமியை வேண்டி அந்த பிரம்ம முகூர்த்தத்துல ஒரு விளக்கு போட்டு நீங்க கூட போய் படுத்துக்கலாம். அப்ப இந்த விளக்கு போடுறது ஜோதி.
இந்த ஜோதி என்ன பண்ணும்? சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்க என்ன பண்ணிடுறீங்க? ஒரு வெளிச்சத்தை உண்டாக்கிடுறீங்க உங்க வீட்டுக்குள்ள. அப்ப அந்த வெளிச்சம் உங்களுக்கு பலன் அளிக்குமா அளிக்காதா? கண்டிப்பா பலன் அளிக்கும். அப்ப அந்த குடும்பத்தின் வாரிசுகள் யாருக்கும் இரண்டு தாரம், உங்களுக்கு மாங்கல்ய தோஷம் இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இதை நீங்க ஃபாலோ பண்ணலாம். சரிங்களா? அடுத்தது நாக தோஷம். இந்த அதே மாதிரி இந்த சூரிய தோஷம் 7ஆம் இடத்தை மட்டும் பாதிக்கிறதுனாலதான் 7இல் சூரியன் இருந்தால் 8இல், ஏன்னா 8ங்கிறது வந்து நம்மளுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடியது. வாழ்க்கை எப்படி அமையும் அப்படிங்கிறத நிர்ணயிக்கக்கூடியதே 8ஆம் அதிபதி மட்டுமே. அதனாலதான் காலபுருஷ தத்துவத்துக்கு 1ம் 8ம் இடம் ரொம்ப முக்கியமான செவ்வாய் அதிபதியாக விளங்குகிறார். புரியுதுங்களா? அப்ப உங்க ஜாதக கட்டத்தை நீங்க எடுத்து பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தா நான் சொல்லக்கூடிய பரிகாரங்கள் சில சிம்பிள் பரிகாரம். தினமும் சூரியன் ஒளிச்சாதான் நம்மளுக்கு வெளிச்சம். ஆனா அதற்கு முன்பு நீங்க ஒரு ஜோதியை உருவாக்கும் போது ஜோதி வடிவத்தின் மூலமாக உங்கள் வாழ்க்கை வளம் பெறும்.
இது வந்து பாத்தீங்கன்னா மாங்கல்ய தோஷம் மேடம்.
மாங்கல்ய தோஷத்துக்கு
மாங்கல்ய தோஷம் வேற என்ன பேர் என்ன சொன்னீங்க?
இந்த மாங்கல்ய தோஷம், கலஸ்தர தோஷம் அப்படிங்கிறது இது செவ்வாய் தோஷத்துக்கும், ஏன்னா எல்லாமே திருமணத்தை நோக்கி தான் போகுது.
கலப்படம்.
அப்ப நீங்க திருமணத்துக்கு என்னென்ன தடையோ அத்தனையும் இதுல நீங்க முயற்சி பண்ணிக்கலாம்.
இதை செய்யறதுனால வந்து அதெல்லாம் நிவர்த்தி ஆயிடும்.
கண்டிப்பா ஒரு ஜோதிக்கு நிகரான ஒரு விஷயம் எதுவும் கிடையாது.
ஓகே, அடுத்து வந்து.